Hi dear. தெரியல அக்கா, ஆனால் அவர் யூடியூப் சேனல் பார்ப்பேன் அக்கா. மதியம் இரண்டு மணி அளவில் நண்பன் சொல்லிதான் தெரிந்து கொண்டேன் அக்கா. ஆமாம் தம்பி, மனசு நான் சென்னையில் இருக்கேன். என் பெயர் முனியப்பன். அப்படியா முனியப்பன் சகோதரரே, மிக்க மகிழ்ச்சி என்னோட லைவுக்கு வந்ததுக்கு. என்னோட சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மட்டுமே என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சகோதரரே. சூர்யா தேங்க்ஸ்ப்பா. மனசே கஷ்டமாக இருக்குது. நல்ல காமெடி பண்ணுவான் அப்படி அவரு. சீரியஸ்னஸ்ஸே இருக்காது, சிரிச்சுக்கிட்டே பண்ணுவான். கடவுள் நல்லவங்களெல்லாம் சீக்கிரம் கொண்டு போயிடுறாரு. அவர் மாமியார் வீட்டுக்கு போகும்போது, மாமியார் வீட்டுக்கு போகும்போதா, ஆஹா, குழந்தை சின்ன கை குழந்தையா. சாப்பிட்டாச்சா? ஒன்றும் இல்லை, சமைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரிங்க அக்கா. ஒரு சின்ன கை குழந்தையா, பாவம் தானே, அப்பா இல்லாத பிள்ளையா போயிடுச்சு. பைக் ஓட்டுற அனைத்து உறவுகளுமே நம்ம நம்பி குழந்தை, குட்டி, பொண்டாட்டி, தாய், தகப்பன் அனைவரும் இருக்காங்கன்ற ஒரு எண்ணத்தோடு பைக் ஓட்டினா பரவாயில்ல, நம்மளுக்கு நேரமே கெடுதலாக இருக்கும். இடத்தை மாற்று, இடத்தை மாற்ற வேறு இடமே இல்லை பழனி ப்ரோ. இதுதான் என்னோட வீடு, இதுதான் நான் இருக்கிற பேலஸ். இது பேலஸ் எங்கே மாற்றிட்டா எங்கே போகிறது சொல்லுங்க பாப்போம். இட சூர்யா தம்பி என்கிட்ட பேச இல்லை. அப்படியா? ஹாய்மா, இரவணக்கம். வாங்க வாங்க பாக்கியராஜ் அண்ணா, இரவணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாருங்கள், இன்னைக்கு நான் ஒரு செயின் போட்டு காமிக்க போகிறேன். போங்க, நான் புடவை கட்டி போட முடியல, அதனால சாதாரணமாக போட போகிறேன். லைவ்ல லைக் பண்ணுங்க. என்ன கல்யாணம் கட்டிக்கிறியா? ஆறுமுகம், I am married. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா வருவேன். ரொம்ப நன்றி பல்ல பல்லவி மியூசிக் ஆஃபீஸர் சகோதரர். ஆறாவது லைக், ஆறாவது லைக். Thanks Bhagyaraj அண்ணா. வணக்கம் கிரிஜக்கா என்று சொன்னேன் அக்கா, நீங்கள் பார்க்கவில்லை என்று நினைக்கிறேன் கிரிஜக்கா சொல்கிறாங்க நம்ம சூர்யா தம்பி. கிரி, இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இருங்க வரேன், குழம்பு சிம்பிள் வச்சுட்டு வரேன். சூப்பர் அக்கா, thank you Girija. Hi Prem, hi Anitha, hi. சூப்பராக அழகாக இருக்கிற, என்ன கண்ணு ஓட்டுற போல இருக்குது. என்ன கட்டிக்கிறியா? ஆறுமுகம் அப்படி சொல்லக்கூடாது, தப்பு சகோதரர். சாப்பிட்டீங்களா அக்கா? சமைச்சிட்டு இருக்கேன், நல்லா இருக்கு அக்கா. சரி சரிடா, thanks. எல்லோரும் லைவ்ல லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் என்னை பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டில் என்ன சமையல் அக்கா? வெண்டைக்காய் காரக்குழம்பு தம்பி, அப்பளம், உருளைக்கிழங்கு கூட்டு பண்ணலான்னு வேக வச்சுன்னு இருக்கேன். அப்பளம் மாமா வேணா சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறாரு தெரியல உங்கள் மாமா. சூப்பர் அக்கா, thanks தம்பி. நம்மளால் பவுனு தான் போட முடியல, ஐயே கவரிங் கூட நம்மளால் போட முடியாது. நாமளும் போடலாம்ல.
இப்போ யாராச்சும் கமெண்ட் பண்ணுவாங்க பாரு, உனக்கெல்லாம் இது தேவையாடின்னு கமெண்ட் பண்ணுவீங்க தானே. நானும் எனக்கு ஒரு ஆசை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் போடணும்னு. ஹாய் டியர், நான் மலேசியாவில் இருக்கிறேம்மா, அதனால் லைவுக்கு வர முடியல. அப்படியா பாக்கியராஜ் அண்ணா, சூப்பர் அண்ணா. ஒர்க் அங்கே ஒர்க் பண்ணுறீங்களா மலேசியாவில் அண்ணா? நானும் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன், என்ன பாக்கியராஜ் அண்ணா லைவே வரல அப்படின்னு. ஆனால் இது இது இந்த ஆடையில் சரியாக தெரியவில்லை அக்கா. அதாவது சொல்ல வருகிறேன் என்றால் இது நிறம் குறைந்த நில அளவா, அதான் சற்று தெரியவில்லை. பரவாயில்ல சூரியத்தம்பி, அதனால் நான் சும்மா போட்டு பார்த்தேன் என்று சொல்ல வருகிறேன். ஓகே ஓகே சூரியத்தம்பி, என்ன சொல்ல வருகிறாய்? சரிங்க அக்கா, இருந்தாலும் நல்லா தான் நன்றாக தான் இருக்கிறது. சரி சரி சூரியத்தம்பி, சும்மா சும்மாக்காக போட்டு.